பேச்சை நாம் தாங்க வளர்த்தணும். பே அதான் இல்லை அவர் ஒதுங்கி இருக்கார். அதாவது அவர் வந்து ஏற்கனவே ஆண்கள் இயற்கையிலேயே நான் சொல்கிற மாதிரி கொஞ்சம் இந்த சுபாவம் தான். They are introverts, they are not extroverts. பெண்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம வார்த்தைகளை கொட்டிடுவோம், அவங்க கொஞ்சம் இதுவாக தான் இருப்பாங்க. பட் அதனாலெல்லாம் அவங்க நம்மளை வெறுக்கிறாங்க, நம்மளை ஒதுக்குறாங்க அப்படின்னு நாமளே மனசுக்குள்ளே நினச்சிக்க வேண்டாம். அவங்களுக்கு இளமையிலேயே அதை வெளிப்படுத்த தெரியல. அப்போ வந்து உழைப்பு, குடும்பம் அப்படிங்கிற ஒரு க இதுல இருந்தாங்க. இப்போ வயசாகிடுத்துன்னும் பொழுது அது எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல. நீங்கள் பேசுங்க அவங்க கிட்ட. நாம் பார்த்த சினிமா ஞாபகம் இருக்கா, இந்த பாட்டு பிடிக்குமா, இந்த பாட்டு சிவாஜி பாட்டு பிடிக்குமா, நாம் யூடியூப்ல அந்த பழைய படத்தை பார்க்கலாமா, எதையான ஒன்று. எங்க அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் நீங்கள் உங்கள் அம்மாவோட இருந்த நாட்களை கொஞ்சம் சொல்லுங்களேன் பார்ப்போம். நீங்களும் பெரிய குடும்பத்தில் பிறந்தவங்க, நீங்கள் எப்படி சின்ன வயசில் நீங்கள் அண்ணா தம்பிங்கெல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடு. ஏன்னா எல்லாருக்குமே இளமையான இளமை நினைவுகள் தான் இன்னைக்கு முதியவர்களையே வாழ வச்சுட்டு இருக்குங்க.